அம்மாவிடம் என்னம்மா சொல்ற, சென்னைக்கு தோழியோட அண்ணன் கல்யாணத்துக்கு போகும்போது அக்கா வீட்டில் போய் 2 நாள் தங்கி அவ எப்படி இருக்கா, சந்தோஷமா இருக்காளான்னு பார்த்துட்டு வரணும், அவ்வளோதானே என்றாள் அனு. ஆமா அனு, உன் அக்கா அகிலாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து 3 மாசமாச்சு. ஃபோன்லலாம் நல்லாத்தாமா இருக்கேன்னு சொல்கிறா, இருந்தாலும் மனசு கேட்கல. பெரிய குடும்பம், 2 நாத்தனாரு, கூட்டு குடும்பமான மாமனார் மாமியாரோடு இருக்கிறா என கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் தன் சின்ன மகள் அணுவிடம் புலம்பிக் கொண்டிருந்தாள் அம்மா. அணுவோ, சரிம்மா அதெல்லாம் நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ அப்பா கிட்ட மட்டும் எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்துரு என சொல்லினாள். 2 நாத்தனாருக்கு கல்யாணமாகி இருந்தாலும் அடிக்கடி வரப்போயிட்டு இருப்பாங்க. ஃபோனில் எந்த தகவலும் அவ சொல்ல மாட்டா. நேரில் நீ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டீனா எனக்கு ஆறுதலாக இருக்கும் என்றாள் அம்மா. சரிம்மா, உனக்காக நான் போகிறேன், நீ கவலைப்படாத, நான் போய் பார்த்துட்டு அக்காவோட பேசிட்டு வரேன் என்றாள் அனு. கல்யாணம் முடிந்த கையோடு கையில் பேக்குடன் அக்கா வீட்டில் போய் நின்றாள் அனு. ஏன் அனு, வா வா, நல்லா இருக்கியா? கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுதா? நீ வரப்போறதா அம்மா ஃபோனில் சொன்னாங்க என தங்கையை அன்போடு அழைத்து கொண்டு வீட்டினுள் நுழைந்தவள் ஹாலில் இருந்த கூட்டத்தை பார்த்து பிரமித்தே போனாள் அனு. வாமானு, நீ வந்த நேரம் என்னோட 2 மகள்களும் 4 நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு போகலாம்னு குடும்பத்தோடு வந்திருக்காங்க. நீயும் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அகிலா, மாடியில் உன் அறைக்கு பக்கத்து அறையில் அணுவை இருக்க சொல், அழைச்சிட்டு போமா என்றார் அகிலாவின் மாமியார். அங்கிருந்தவர்களிடமெல்லாம் சிறிது நேரம் புன்னகையோடு பேசினாள் அனு. அக்காவுடன் மாடி ஏறியபடியே, என்னக்கா உன் 2 நாத்தனாரும் பிள்ளைகளோடு வந்திருக்காங்க போலையே, லீவுக்கு வந்திருக்காங்களா? ஒரே சத்தமா இருக்குது, இப்படித்தான் அடிக்கடி வருவாங்களா என விசாரித்தாள் அனு. பசங்களுக்கு லீவு கிடைக்கும் போது 2 பேரும் வருவாங்க அனு. அம்மா வீட்டுக்கு வர்றது அவங்களுக்கு சந்தோஷம் தானே. சரி, நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் போய் சமையலை கவனிக்கிறேன் என்றாள் அகிலா. மாமா எப்போ வருவாருக்கா என்றாள் அனு. நீ வர்றது அவருக்கு முன்னாடியே தெரியும், சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்சதும் நேராக வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காரு என்றாள் அகிலா. இல்லைன்னா மாமா லேட்டாக தான் வருவாரா? ஆமா அனு, நண்பர்களோட அரட்டை அடிச்சுட்டு முன்ன பின்ன கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாரு என்றாள் அகிலா. அகிலா, கீழே வாமா, சமையலையெல்லாம் கவனி, பசங்களுக்கு பசி வந்துடும் என மாமியார் அழைக்கவும் வேகமாக படியிறங்கி போனாள் அகிலா. கீழே வாசலில் அம்மாவோடு 2 மகள்களும் அரட்டை அடிக்க அக்கா மட்டுமே சமையலறையில் இருப்பதை கவனித்தாள் அனு. அக்கா, நான் ஏதாச்சும் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? இல்லை அனு, ஒன்றும் வேண்டாம், நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டு, அந்த ஸ்டூலில் உட்காரு, காய்கறி எல்லாம் அவங்களே நறுக்கி கொடுத்துட்டாங்க, அடுப்பில் வச்சு இறக்கிற வேண்டியதான், ஒரே நிமிஷமாய் செஞ்சிடுவேன். அது சரி, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? ஆமாம், பக்கத்து வீட்டு பார்வதி அக்காவுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு என ஊர் தகவல்களை எல்லாம் கேட்டபடியே சமையலில் மும்பரமாகி விட்டாள் அகிலா. எல்லோரும் சாப்பிட்டு முடிந்ததும் அடுப்படியை சுத்தம் பண்ணி அகிலா மாடிக்கு வர 3 மணி ஆகிவிட்டது.
என்னக்கா இவ்வளவு நேரமா வேலை பார்த்தா, நான் சாப்பிட்டு மாடிக்கு வந்து ஒரு தூக்கமே தூங்கி எந்திரிச்சிட்டேன் என்றாள் அனு. ஆமா மனு, ஒரு சில நாளைக்கு தான் இப்படி கொஞ்சம் நேரம் ஆயிடும். சரி, சாயந்தரம் உன் மாமா வந்ததும் வெளியில எங்க போகலாம் சொல்லு என்றாள். எனக்கு எங்கேயும் போகணும்னு அவசியமெல்லாம் இல்லை. உன் கூட இருக்கணும், உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு தான் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். வெளியில வந்தினா நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்ப, எங்க வேணாலும் போலாம் அக்கா என்றாள் அனு. ஆபீஸிலிருந்து வந்த அகிலாவின் கணவன் ரவி அனுவிடம் சிறிது நேரம் ஊரில் எல்லோரையும் நலம் விசாரித்தான். அகிலா, வெளியே எங்கேயாவது போகலாம்னு கேட்டியே, இரண்டு அக்காவும் பிள்ளைகளோடு வந்திருக்காங்க, அதனால நாம மட்டும் தனியா போக முடியாது. வேணா எல்லாரும் பீச்சுக்கு போயிட்டு வரலாமா என்றான் ரவி. வேண்டாம் மாமா, வீட்லயே இருக்கலாம், அக்காவோடு நான் பேசிட்டு இருக்கேன் என்றாள் அனு. சரி, நீங்க பேசிட்டு இருங்க, அக்கா ஷாப்பிங் போகணும்னு சொன்னாங்க, நான் உங்களை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லியபடியே கிளம்பி போனான் ரவி. உன் பிறந்த நாளுக்கு புடவை வாங்கிட்டு வந்துடவா திரும்பி வரும் பொழுது என்றான் ரவி. அக்காவுக்கு புடவை வாங்கணும்னா அக்கா வர வேண்டாமா மாமா, அவளுக்கு பிடிச்ச புடவையை வாங்கி கொடுங்க என்றாள் அனு. இல்ல அனு, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை உங்க அக்கா கட்டிப்பா. கல்யாணத்துக்கு முன்ன எப்படியோ என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இப்பெல்லாம் வெளியில கிளம்பினா இந்த புடவை கட்டிக்கட்டுமா என்ன என்கிட்ட தான் கேட்டுட்டு கட்டிப்பா. ஸோ நான் தான் செலக்ட் பண்ணி தருவேன் என்றான் ரவி. பதிலேதும் சொல்லாமல் மௌனமாகி விட்டாள் அனு. பிள்ளைகள் வெளியே விளையாடி கொண்டிருக்க இரண்டு அக்காவையும் அழைத்து கொண்டு கடைக்கு போனான் ரவி. வாசலில் உட்கார்ந்திருந்த மாமனார், அகிலா என்னம்மா பண்ற, தங்கையோடு பேசிட்டு இருக்கையா என்றார். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க மாமா என்றாள் அகிலா. மதியம் சாப்பிட்டது ஏதோ செரிமானமாகாம நெஞ்ச கரிக்குதுமா, கொஞ்சம் சீரக கஷாயம் போட்டு தரியாமா? இதோ கொண்டு வரேன் மாமா என்றாள் அகிலா. அகிலா, பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன், கிழங்கெல்லாம் தயார் பண்ணி பூரிய போட்டுருமா என்றார் மாமியார். அதற்கும் அவள் சரியென தலையசைத்துவிட்டு கிச்சனில் நுழைந்தாள். பால் காய்ச்சி தயிர் உறைய வைக்கணுமே என்றார் நாத்தனார். பாவா அக்கா, இந்த வீட்டில் எல்லா வேலைகளையும் அவள் தலையிலே கட்டுகின்றனர். அம்மாவிடம் இதையெல்லாம் சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்களே என நினைத்தாள் அனு. அன்று இரவு சாப்பிட்டுவிட்டு எல்லோரும் படுக்கைக்கு போக பால்கனியில் நிற்கும் தங்கையிடம் வந்த அகிலா, என்ன அனு, நீ இன்னும் தூங்கலையா? ஏன் இங்க தனியா வந்து நிக்கிற என்றாள். மாமா எங்க அக்கா என்றாள் அனு. அவர் லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்க்கிறாரு. மெதுவான குரலில் அகிலாவிடம், அக்கா நீ இங்க சந்தோஷமா தான் இருக்கியா? ஏன் கேட்கிறேனா என்று இழுத்தாள். ஏ அனு, என்ன ஆச்சு உனக்கு? நான் இங்கே சந்தோஷமாகத்தான் இருக்கேன், எதுக்கு இப்படி கேட்குற? இல்லக்கா, நீ பொய் சொல்ற. உன்னை இந்த வீட்டில் யாருமே மனுஷியா கூட மதிக்கல. உன் அக்காவுக்கு தனி விருப்பமே கிடையாது. எல்லாமே என் விருப்பம்தான்னு சொல்லாம சொல்லி காட்டுறாரு மாமா. உன் மாமியார் என்னடானா மகள்களை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு உன்னை வேலை வாங்குறாங்க. இந்த குடும்பத்துக்காக உழைக்கவா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க நம்ம அம்மா? இஸ் அனு, மெதுவா பேசு, அவர் காதில் விழுந்துட போது, அப்புறம் சங்கடமாய்விடும் என மெல்ல கிசு கிசுத்தாள் அகிலா.
என் மக்கு, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுற. இந்த வீட்டில் எல்லோரும் என்கிட்ட பிரியமாக தான் இருக்காங்க. என் நாத்தனார் 2 பேரும் ரொம்ப நல்லவங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தா தானே ரிலாக்ஸாக இருக்க முடியும். இது என்னோட வீடு அனு, நான் தானே எல்லாத்தையும் கவனிக்கணும் என்றாள் அகிலா. இல்லக்கா, நீ சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியலை என்றாள் அனு. சரி, நாளைக்கு இதை நான் உனக்கே நிரூபிக்கிறேன் என்றாள் அகிலா. மறுநாள் காலை 8 மணி ஆகிவிட்டது. மாடியிலிருந்து இறங்கி அக்காவை தேடி சமையல் அறைக்குள் வந்தாள் அனு. ஆனால் அங்கு மாமியார் தான் இருந்தார். வானு, எழுந்திரிச்சிட்டியாமா? ஒரு நிமிஷம் இரு, உனக்கு காஃபி கலந்து கொடுக்குறேன் என்றார் அகிலாவின் மாமியார். இல்லம்மா, அக்கா எங்க காணோம் என்றாள் அனு. அக்காவுக்கு காலையில் எழுந்திருக்கும் போதே தலைவலியா, உடம்பு அசதியா இருக்குதுன்னு மாடியில ரெஸ்ட் எடுக்க சொல்லி இருக்கேன் என்றார் மாமியார். அகிலாவை இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய சொல்லி ஒரு வெட்டு வெட்டலாம்னு இருந்தோமே, பாவம் உடம்புக்கு முடியாம படுத்துட்டாங்க என்றாள் அகிலாவின் பெரிய நாத்தனார். அணுவுக்கு கடுப்பாகிவிட்டது. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை என கூறினாலும் அவர் கவனிப்பாரில்லை. எனக்கும் தான் இன்னைக்கு பீட்ரூட் ஃபேஷியல் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க அண்ணி. முகம் பளபளக்கும்னு எல்லாம் சொன்னாங்க. இனி அடுத்த வரும் முறை தான் செய்ய முடியும் போலையே. நாளைக்கு வேற ஊருக்கு கிளம்பணும் என சின்ன நாத்தனார் சொல்லவும் மாடிக்கு கிளம்பி வந்து விட்டாள் அனு. அங்கே அகிலா படுத்திருந்தாள். அருகில் ரவியோ, வானு பாரு, காலையிலிருந்து தலையை தூக்காம படுத்திருக்கா. எப்போதும் சுறுசுறுப்பா இருப்பா. இப்படி படுத்திருப்பது பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்கணும். ஆஃபீஸ் கிளம்பவே தோணலை. டாக்டர் கிட்ட போகலாம்னு சொன்னேன். ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு சொல்றா என்றாள் ரவி. என்னக்கா ஆச்சு, உடம்பு சரியில்லையா? கவலையுடன் அக்காவின் நெற்றியில் கையை வைத்தாள் அனு. தலைவலிதான் அனு, அத்தை காஃபி கொடுத்தாங்க, மாத்திரை போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாகி விடும்னு சொன்னால் இவரோ டாக்டர் கிட்ட போலாம்னு கூப்பிடுறாரு. நீங்க ஆஃபீஸுக்கு கிளம்புங்க, சாயந்தரம் வரும்போது சரியாய்விடும்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாரு என்றாள் அகிலா. அனு பார்த்துக்க, கீழே இறங்க வேண்டாம்னு சொல்லிடு, மாடியிலேயே இருக்கட்டும். எதுனா இருந்தா கீழே இருக்கவங்க கிட்ட சொல்ல, யாராவது மேலே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் சாயந்தரம் சீக்கிரமாவே வந்துடுறேன் என சொல்லிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போனான் ரவி. என்னம்மா உடம்புக்கு முடியலைன்னு அத்தை சொன்னாலே, இப்ப எப்படியுமா இருக்கு என்றார் மாமனார். பரவாயில்லைங்க மாமா, நீங்க ஏன் முழங்கால் வலியோடு மாடிப்படியெல்லாம் ஏறி வர்றீங்க என்றாள் அகிலா. இப்ப எப்படிக்கா இருக்கு, தலைவலி பரவாயில்லையா என்றாள் அனு. ஏ மக்கு, எனக்கு எதுவுமே இல்ல, உனக்காகத்தான் இந்த நாடகம் என சொல்லி சிரித்தாள் அகிலா. என்னக்கா சொல்ற, புரியலையே. இந்த வீட்டில் யாரும் என்னை மனுஷியா கூட மதிக்கிறதில்ல, வேலை வாங்குறாங்க, அது தப்புன்னு உனக்கு புரிய வைக்க உடம்பு சரியில்லாது போலதான் நடித்தேன். பாரு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி துடிச்சு போயிட்டாங்கன்னு. இது என்னோட குடும்பமனோ, இவங்கெல்லாம் எனக்கான உறவுகள். 5 விரலும் ஒன்றாக இருப்பதில்லையே, அது போலத்தான் மனிதர்களின் குணங்களும்.
அவங்களை எல்லாம் அன்போடு நம் உறவுகளாக ஏற்றுக்கும் பொழுது மனதில் எந்த பாகுபாடும் வராது. என் குடும்பத்துக்காக செய்யறேங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். வித்தியாசப்படுத்தி பார்க்கும்போது தான் எல்லாமே தப்பாக தெரியும். இப்போ பாரு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் குடும்பமே கவலைப்பட்டு போச்சு. இதுதான் இந்த குடும்பத்தோட யதார்த்தம். இப்போ புரியுதா? நான் இங்கே என்னோட உறவுகளோடு சந்தோஷமாக தான் இருக்கேன். உன்னால தான் என் நாத்தனாருக்கு இன்னைக்கு செய்து தரேன்னு சொன்ன மட்டன் பிரியாணி செய்ய முடியாமல் போயிருச்சு. சிரித்தபடியே தங்கையின் தலையில் செல்லமாக கொட்டினாள் அகிலா. ஊருக்கு திரும்பினாள் அனு. அம்மா, உன் மகள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. அக்காவுக்கு குடும்பம்னா என்னன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. நீ அவளை நினைச்செல்லாம் துளியும் கவலைப்பட வேண்டாம் என்ற அணுவை திருப்தியோடு பார்த்தாள் அம்மா. ஆம் நண்பர்களே, குடும்பத்தில் இருப்பவர்களை எல்லாம் அவர்களின் குணாதிசயத்தோடு நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அங்கு ஏற்படும் பிழைகள் எல்லாம் நம் கண்ணுக்கு தெரியாது. மாறாக அவர்களுக்கு செய்யும் அனைத்து செயல்களிலும் நம் அன்பு முழுவதுமாக கலந்து கொண்டிருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.